بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் மீது கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் நோயாளியாக இருக்கின்றார். அந்த நோய் நிலையிலே பள்ளிக்கு வருகிறார். அவரிலிருந்து கரீகத்தான வெறுக்கத்தக்க வாடை வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அப்படியான சந்தர்ப்பத்திலே பள்ளியிலிருந்து அவரை வெளியாக்குவது, தூரப்படுத்துவது ஜாயிஸாகுமா என்று வினவப்பட்ட கேள்விக்கு பதிலாக, ஒரு நோயுள்ள நோயாளியான ஒரு மனிதன் எத்தகைய நோயாளி என்றால் ராயிஹத்துன் கரீஹத்துன், வெறுக்கத்தக்க வாடை அவரிலிருந்து வெளியாகிக் கொண்டிருக்கிறது, ஒரு துர்நாற்றம், அது பழுத்த காயங்கள், புண்கள் அதிலிருந்து வரலாம். சில வேளைகளிலே நாங்கள் பள்ளிகளிலே பார்க்கின்றோம், வேர்வையின் நாற்றம் சகித்து கொள்ள முடியாத அளவு கூட இருக்கின்றது. கவனத்திலே சகோதரர்கள் எடுப்பதில்லை, கவனீனமாக வருகின்றார்கள். அவர்களுடைய அந்த ராஹியா கரீஹா அவர்களுக்கு விளங்குவதில்லை. அருகிலின்று தொழுபவோருக்கு மிக தர்ம சங்கம் சங்கடமாக இருக்கின்றது. இப்படியான நிலை இருந்தால் அவரை பள்ளியிலிருந்து வெளிப்படுத்துவதில் தவறு இருக்குதா என்று கேட்டால் ஃபலாபாஸ், வெளிப்படுத்துவதிலே தவறில்லை. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நஹா மன் அகல சூமன் அவ் நஹ்வஹு மிம்மா லஹு ராஹியத்துன் கரீஹத்துன், பூடு பூடு போன்ற கரீகத்தான வெறுக்கத்தக்க வாடை உள்ளவை யாராவது சாப்பிட்டு விட்டு அந்த வாடை நீங்கா நிலையில் பள்ளி வாயிலுக்கு நெருங்குவதை நபிகளார் தடை செய்திருக்கிறார்கள். இதன்படிக்கு யாருக்கு ராயிஹா கரீஹா வெறுக்கத்தக்க வாடை இருக்கின்றனவோ அவர்கள் பள்ளிக்கு நெருங்கினால் பள்ளிக்கு வருவது நபிகளாருக்கு மாறு செய்தவனாக கருதப்படுவான்.
மாசியத்துல்லாஹி முன்கருன், நபிகளா நபிகளாருக்கு மாறு செய்வது தடுக்கப்பட வேண்டிய வெறுக்கத்தக்கதொரு செயலாயிருக்கும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிர்ஹு பியதி, உங்களின்றும் யாராவது வெறுக்கத்தக்க ஒரு செயலை பார்த்தார்களேயானால் கையினால் தடுக்க முடியுமா இருந்தால் கையினால் தடுக்கவும், கையினால் தடுக்க முடியாத போது நாவினால் சொல்லி தடுப்பதற்கு முடியுமா இருந்தால் நாவினால் தடுக்கவும், அதற்கும் முடியாமல் இருந்தால் உள்ளத்தினால் தடுக்கவும் என்ற செய்தி முஸ்லிமிலே அலீமான் என்ற பாடத்திலே கூறப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இவ்வாறான ஒரு கரிகத்தான வாடையுள்ள ஒருத்தரை பள்ளியிலிருந்து வெளிப்படுத்துவது அது முன்கரான வெறுக்கத்தக்க செயலை நீக்குவது என்றும் உள்ளதாயிருக்கும். அதை நாங்கள் செய்யும்படி ஏவப்பட்டிருக்கிறோம். சஹீஹ் முஸ்லிமிலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொன்னார்கள், லகத் ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபிகளாரை நிச்சயமாக பார்த்திருக்கிறேன். அந்த வெங்காயம் பூடு போன்றவற்றை உடைய சாப்பிட்டு வாசனையை பெற்றுக்கொண்டால், யார் யாராவது மனிதர் அதை சாப்பிட்டு அவருடைய வாசனையை நபிகளார் பெற்றுக்கொண்டார்களே ஆனால் அவரை பள்ளியிலிருந்து வெளிப்படுத்தும்படி பக்கி என்று சொல்லக்கூடிய மதினாவில் அமைந்திருக்கின்ற மையவாடியின் பக்கம் வெளிப்படுத்தும்படி நபிகளார் ஏவியிருக்கிறார்கள். ஆகவே யாராவது அதை சாப்பிடுவதற்கு விரும்பினால் அதை பூர்ணத்துவமாக சமைத்து சாப்பிட்டு கொள்ளவும் என்று அந்த வாடை செல்கின்ற அளவுக்கு அதை சூடாக்கி சமைத்து சாப்பிடுவோம் என்று நபிகளார் கூறினார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியானவர்களை பள்ளியிலிருந்து வெளியாக்குவது விரும்பத்தக்கது என்ற செய்தியை இந்த பாடத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.